நூறு ஆண்டுகளுக்கு பின்பு கண்டுபிடிக்கப்பட்ட திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் நிலங்கள். கோவில் நிலத்தை ஒப்படைத்து வாடகை செலுத்த முன்வந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சட்டத்திற்கு உட்பட்டு பரிசீலனை செய்வதாக கோயில் அறங்காவலர் குழு தெரிவிப்பு. திண்டுக்கல் எழுநூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த இந்து அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட அபிராமியம்மன் கோவில் அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் எங்கு உள்ளது என்பது குறித்து புதிதாக அமைக்கப்பட்ட கோவில் அறங்காவலர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். அந்த வகையில் முள்ளிப்பாடி கிராமத்தில் கோயிலுக்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் இருப்பது தெரிய வந்தது. ஆனால் அங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோவில் நிலத்தில் விவசாயம் மற்றும் வீடுகள் கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு இந்து அறநிலையத்துறை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதனை அடுத்து இன்று முள்ளிப்பாடி கிராம மக்கள் இருநூறுக்கு மேற்பட்டோர் ஒன்று கூடி அபிராமி அம்மன் கோவிலுக்கு கட்டுப்பட்ட இடத்தை கோயிலிடமே ஒப்படைப்பதாகவும் தங்களின் வாழ்வாதாரத்தை காக்க கோயில் நிர்வாகம் வழிவகை செய்து தர வேண்டும் எனவும் நிலத்திற்கான வாடகை ஒப்பந்தம் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு இது குறித்து சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் பேசி முடிவை தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு போக வாழ்வாதாரம் இல்லை, எங்கேயுமே போக முடியாது. அப்படி நாங்கள் போனோம்னா நிரந்தரமாக போக வேண்டியதான், வேற வழியே இல்லை. எங்கே போக முடியும்? பரம்பரையாக இந்த இதை விட்டு போக முடியுமா எங்கேயும்? அதுதான் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், நாங்கள் உங்களை நம்பி வந்திருக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு அடிமனை வாடகை கட்டிடுறோம், எங்கள் வாடகை ஆதாரம் ஏற்றுக்குங்க. எங்களுக்கு அவங்க கண்டிப்பாக நான் உங்களுக்கு கோரிக்கையை ஏற்றுக்கிறேன், செஞ்சு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க அறங்காவலர் குழுவிலிருந்து. என் பேர் மருதை.
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி கிராமத்துலேருந்து வரோம். எங்கள் நாங்கள் இருக்கிற இடம் வந்து கோயில் மானியம்னு சொல்லி இப்போ நோட்டீஸ் இதெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் எங்கள் மூதாதையர்லேருந்து எல்லாருமே நாங்கள் இங்கேயே தான் இருந்திருக்கிறோம். வீடும் அங்கே தான் இருக்குது, விவசாயமும் அங்கே தான் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் எல்லாருமே கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு வந்து இது கோயில் மானியம், நீங்கள் காலி பண்ணி கொடுங்க அப்படி இப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து இதை இந்த இடத்த விட்டால் நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கே எங்களுக்கு வழி இல்லை, வேறு வாழ்வாதாரமும் கிடையாது. அதனால் அபிராமி கோயில் நம்பி இவங்க அந்த நிர்வாகத்தை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்க எங்களுக்கு நல்லது பண்ணி எங்களுக்கு நிரந்தர வாடகைதாரராக எங்களை நியமித்து எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுக்கட்டும்னு நாங்கள் கேட்டு வந்திருக்கிறோம்.
இன்றைய தினம் நமது ஆலயத்தில் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் சாமி திருக்கோயில், அபிராமி அம்மன் திருக்கோயில் சொந்தமான பாடியூர் கிராமம் முள்ளிப்பாடி பகுதியில் நீண்ட காலமாக குடியிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் அவர்கள் குடியிருக்கக்கூடிய இடம் அருள்மிகு திருக்காமேஸ்வரர் கோயிலாம்பாள் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்.
அந்த இடத்தில் குடியிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இன்று நமது அபிராமி அம்மன் திருக்கோயிலுக்கு வருகை தந்து அவர்கள் குடியிருக்கக்கூடிய இடத்திற்கு திருக்கோயிலிடம் ஒப்படைத்து விடுகிறோம், எங்களுக்கு உரிய வாடகை மதிப்பீடு செய்து அந்த இடத்தை நாங்கள் குடியிருப்பதற்கு ஏதுவாக நல்ல வழிமுறைகளை சட்டத்திட்டங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அறங்காவலர் குழுவிடம் வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தினுடைய அளவு என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஏக்கருக்கு மேல் நமது திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் அது. நீண்ட காலமாக நமது துறையினுடைய அதிகாரிகள் அங்கு நில அளவை போன்ற சட்ட நடைமுறைகள் இதையெல்லாம் எடுத்தும் அந்த இடம் இன்னும் கோயிலுக்கு வந்தபாடில்லை. தற்சமயம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே விருப்பப்பட்டு கோயிலுக்கு ஒப்படைத்து விடுகிறோம் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு வருகை தந்து இன்றைக்கு அந்த நிலங்களை எல்லாம் நாங்கள் கோயிலுக்கு ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு குடியிருப்பதற்கு வாழ்வாதாரத்துக்கு வழிவகை செய்யுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை அவர்களுடைய அந்த கோரிக்கையை துறை அதிகாரிகளிடமும் துறை அமைச்சரிடமும் நமது மாவட்ட அமைச்சரிடமும் கொண்டு சென்று அந்த மக்கள் பொதுமக்களுக்கு அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு தேவையான முறையான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அறங்காவலர் குழு சார்பாக அவர்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கின்றோம்.